இது ஒனி நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். பிரித்தானியாவில் வரவிருக்கும் ஆட்கடத்தல்காரர்களுக்கு எதிரான சட்டங்கள். பிரித்தானியாவில் 2025ஆம் ஆண்டு வேலை இழப்புகள் உருவாகும் என நிபுணர்கள் எச்சரிக்கை. ஜெர்மனியில் போலீசார் ரோந்தின் போது ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம். வெடிப்பால் போலீசார் படுகாயம். ஜெர்மனியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஐவர் பலி. சட்டங்களை மீறிய 330 பேர் கைது. பிரான்சில் மின் கட்டணம் பிப்ரவரியில் குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
புலம்பெயர்வோரை பிரித்தானியாவுக்குள் கடத்தும் ஆட்கடத்தல்காரர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை அறிமுகம் செய்ய பிரித்தானிய அரசு திட்டமிட்டு வருகிறது. அதற்காக புதிய சட்டங்களை கொண்டுவர திட்டமிட்டு வருவதாக பிரித்தானிய அரசு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்வோரை பிரித்தானியாவுக்குள் கடத்துபவர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களுக்கு பயணத் தடை, சமூக ஊடகத் தடை மற்றும் மொபைல் பயன்பாட்டுக்கு தடை முதலான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. ஆட்கடத்தல் கும்பல்களை தடுத்து நிறுத்துவதற்காக போலீசாருக்கு, குறிப்பாக எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு வலிமையான அதிகாரம் அளிக்கப்படும் என பிரித்தானிய உள்துறை அமைச்சரான இவெட் கூப்பர் தெரிவித்துள்ளார். தற்போது இத்தகைய குற்றங்களுக்கு எதிராக தடுப்பு ஆணைகள் பெறுவது கடினமான மற்றும் நீண்ட செயல்முறையாக உள்ளது. புதிய சட்டங்கள் அவற்றை வேகமாக செயல்படுத்தும் வகையில் அமைக்கப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய வேலை இழப்புகள் உருவாகும் அபாயம் உள்ளது. சுமார் 200,000 பேர் வேலை இழப்பதற்கான சாத்தியம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உற்பத்தி செலவுகளின் அதிகரிப்பு, தொழில்களில் நிலவும் நெருக்கடி மற்றும் சில்லறை வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள சவால்கள் ஆகியவை இதற்கு முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. கொரோனா காலத்தின் பொருளாதார தாக்கங்களுக்குப் பிறகு தொழில்கள் மிகுந்த அழுத்தத்தில் இருப்பதாகவும், இந்த ஆண்டில் பல பிரபல சில்லறை வர்த்தக நிறுவனங்கள் மூடப்படக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. லேபர் அரசின் புதிய கொள்கைகள், குறிப்பாக ரேச்சல் ரீவ்ஸ் அறிமுகம் செய்த தொழில்கள் தொடர்பான கட்டுப்பாடுகள், தொழிலாளர் சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. குறைந்த ஊதியம் மற்றும் உயர் நுகர்வோர் விலைகள் ஆகியவை பணியாளர்களின் நிலையை மேலும் மோசமாக்கி வருகின்றன. இதன் காரணமாக பல தொழில்களும் முடிவடையும் அபாயம் நிலவுவதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஜேர்மனியில் போலீசார் ரோந்து சென்றபோது அடையாளம் தெரியாத ஒரு பொருள் வெடித்ததில் போலீசார் படுகாயமடைந்துள்ளனர். ஜேர்மன் தலைநகர் பெர்லினில் போலீசார் வழக்கமான ரோந்து பணியை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்று இரவு 8:20 மணியளவில் விட்டனாவ் என்னுமிடத்திற்கு அவர்கள் வந்தபோது போலீஸ் நிலையம் ஒன்றின் வெளியே வேலி அருகே அடையாளம் தெரியாத ஒரு பொருள் கிடந்துள்ளது. அதை சோதனை செய்யும்போது திடீரென அந்த பொருள் வெடித்ததில் போலீசார் இருவர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. ஒருவருக்கு முகம் மற்றும் கண்களில் காயங்கள் ஏற்பட, மற்றவர் பலத்த வெடிச்சத்தம் ஏற்படுத்திய அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ளார். இருவருக்கும் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜேர்மனியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது 5 பேர் வரை உயிரிழந்து இருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜேர்மனியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது ஏற்பட்ட வான வேடிக்கை விபத்துகளில் 5 பேர் வரை உயிரிழந்துள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர். இதில் மேலும் 13 சட்ட அமலாக்க அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். இவர்களில் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் புத்தாண்டு தின இரவில் பெர்லின் முழுவதும் 330 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பரவலான வானவேடிக்கை காட்சிகள் பலருக்கும் மகிழ்ச்சியூட்டும் வழக்கமாக இருந்தாலும், அதிலுள்ள வெடிபொருள்களின் ஆபத்துகள் ஒவ்வொரு ஆண்டும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி வருகின்றன. இதனால் சக்தி வாய்ந்த வெடிபொருட்களின் ஆபத்துகள் குறித்த விவாதத்தை இது தூண்டியுள்ளது. அது மட்டுமின்றி சுற்றுச்சூழல் மாசு மற்றும் ஒலி மாசுபாடு ஆகியவற்றுக்கு கடுமையான விதிமுறைகள் அல்லது மிகவும் சக்தி வாய்ந்த வானவேடிக்கைகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் குடிமக்களுக்கு மின் கட்டணம் தொடர்பில் ஒரு நல்ல செய்தி வெளியாகியுள்ளது. 2021ஆம் ஆண்டு ஏற்பட்ட மின் ஆற்றல் நெருக்கடி மற்றும் 2022இல் உக்ரைன் போர் ஆகிய காரணங்களால் பிரான்சில் மின்கட்டணம் உயர்ந்தது. ஆகவே மின்கட்டண உயர்வை கட்டுப்படுத்துவதற்காக 2022ஆம் ஆண்டு மக்களை பாதுகாக்கும் மின்கட்டுப்பாடு ஒன்றை கொண்டு வந்தது. அந்த கட்டுப்பாடு மின்கட்டணம் கைமீறி போகாமல் தடுப்பதற்காக மக்களுக்கு உதவியாக பிரான்ஸ் அரசு கொண்டு வந்தனர். தற்போது இந்த மின்கட்டுப்பாடு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதியுடன் முடிவுக்கு வருகிறது.
இதனால் பிப்ரவரிக்கு பின்னர் மின்கட்டணம் குறைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறு மின்கட்டணம் குறைய முக்கியமான காரணமாக மின்சாரத்தின் சந்தை விலை குறைவு காணப்படுகிறது. அத்துடன் பிரான்ஸ் அணுமின்சக்தி மூலம் மின்சாரம் தயாரிப்பதும் மின்கட்டணம் குறைய காரணமாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.